இமாம் அஷ்ஷெய்க் காரி முகம்மத் சஆத் நுமானி காத்தான்குடி விஜயம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
சவுதி அரேபியாவின் புகழ்பெற்ற இமாம் அஷ்ஷெய்க் காரி முகமது சஆத் நுமானி அவர்கள் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை காத்தான்குடிக்கு வருகை தர உள்ளதுடன் காத்தான்குடி அல் அக்ஷா பெரிய ஜும்மா பள்ளி வாயிலில் ஹொத்துபா உரையினையும் ஜும்மா தொழுகையினையும் நடத்த உள்ளார். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் கலாநிதி MLAM Hezbollah இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சவுதி அரேபியாவினுடைய மிக புகழ்பெற்ற இமாம் அஷ்ஷேக் சாத் நுமானி அவர்கள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வருகின்ற 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகை ஹொத்துபா தொழுகை நடத்துவதற்காக காத்தான்குடி பெரிய ஜும்மா பள்ளிவாசல் அல் அக்ஸா வடிவான அந்த பள்ளிவாசலுக்கு வருகிறார்கள். இன்ஷா அல்லாஹ் அவர்கள் ஜும்மா தொழுகையை தொடர்ந்து சுமார் அரை மணி நேரம் உலகத்திலே மிக புகழ்பெற்ற இமாம்கள் முஅத்தின்மார்கள் 100 பேரை போன்று அவருடைய குரலிலே அவர்கள் மிக சிறப்பாக ஓதுவார்கள். மிகச்சிறந்த ஒரு காரி, அம்பாசடர் ஆஃப் குர்ஆன் என்று சர்வதேச விருது பெற்ற ஒருவர். ஆகவே இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய நிகழ்வு இடம்பெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மஹரிபு தொழுகைக்கு இன்ஷா அல்லாஹ் ஏறாவூர் ஓட்டுப்பள்ளி ஜும்மா பள்ளி வாசலில் அவர்கள் மஹரிபு தொழுகை நடத்தி அங்கும் ஒரு நிகழ்வை செய்ய இருக்கிறார்கள். பின்னர் இஷா தொழுகையை வாழைச்சேனை மொஹிதீன் ஜும்மா பள்ளி வாசலில் அவர்கள் இஷா தொழுகையை நடத்தி அங்கும் ஒரு நிகழ்வை நடத்துவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அன்பு பொதுமக்கள் சகோதரர்கள் எல்லோரும் நிகழ்வுகளில் முடியுமான பிரதேசங்களிலே கலந்து கொண்டு அவரை கௌரவிக்குமாறு நாங்கள் மிகவும் அன்போடு வேண்டுகின்றோம். உலகம் முழுவதும் சென்று பல்வேறுபட்ட இமாம்களுடைய குரல்களிலே அவர்கள் கிராத்துகளை ஓதி நிகழ்வு நடத்தி மிகச்சிறந்த ஒரு அல்லாஹ்வுடைய வல்லமை பெற்ற ஒருவர். அதே போன்று அவருடைய கல்வி நிறுவனம் உலகத்தின் பல பாகங்களிலும் குர்ஆனுக்காக ரிசர்ச், குர்ஆன் எஜுகேஷன் என்கின்ற பல விடயங்களிலே செய்கின்ற அகாடமி, குர்ஆன் அகாடமி ஒன்று நடத்தி வருகிறார்கள். ஆகவே அந்த சந்தர்ப்பத்தை நாங்கள் எல்லோரும் பயன்படுத்தவும் அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன்.